என்ன சொல்றேன்னா, இருங்க இருங்க, உங்களோட பாதையெல்லாம் விடுங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. வேணான்னு முடிவுக்கு வர்றப்ப உங்களை பத்தி என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம்னா நான் கொண்டு வரேன்.
இல்ல முடிவுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ரிப்போர்ட் ரிப்போர்ட் இப்ப உங்களை உங்களை பத்தி எனக்கு ரிப்போர்ட் எல்லாம் வரல.
ஆஹா, இதுக்கு நான் முடிவே கொண்டு வரேன். இல்ல இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்ராஹிமா சரவணனா, இப்ராஹிமா சரவணனா, அவ்வளவுதான் ஒரே முடிவு.
எனக்கு இல்ல ஒரு நிமிஷம், அந்த இடத்து இல்ல அந்த இடத்துக்குலாம் வர முடியாது.
அதுதான் ஆகும்.
நீங்க ஏன் இடத்துக்கு வரணுன்றதுக்கு இன்னும் கொஞ்ச காலம் பயணிக்கணும். நீங்க எடுத்தோடனே அந்த மாதிரி வரணும்னு நினைக்காதீங்க.
யாரு பயணிக்கணும் தலைவரா? எனக்கு இந்த கட்சியெல்லாம் தேவையே கிடையாது, சரிங்களா?
இல்ல இல்ல என்ன சொல்றேன், ம்
ரெண்டு கிலோ வெடி மருந்து அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன். மிஞ்சி போனா நீங்க உங்களால முடிஞ்ச வழக்கு தான் கொடுக்க முடியும், என்ன வேற எதுவுமே உங்களால பண்ண முடியாது.
அப்படியெல்லாம் இல்ல இல்ல நான் தான் சொல்லல, நான் நான் தான் சொல்லல.
என்ன இல்லைன்னா அந்த ரெக்கார்டை கொண்டு போய் போட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன வேற என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. மிஞ்சி போனா இந்த ரெக்கார்டை கொண்டு போய் உங்க கட்சி சார்பில் கொடுத்துட்டு இருங்க இருங்க, நீங்க இந்த ரெக்கார்டை கொண்டு போய் கொடுத்துட்டு இல்ல இல்ல இந்த ரெக்கார்டை கொண்டு போய் கொடுத்து என் மேல ஒரு வழக்கு கொடுப்பீங்க.
அப்படியெல்லாம் இல்ல இல்ல அத சொல்ல நமக்கு இல்ல இல்ல அப்படியெல்லாம் வேண்டாம். இல்ல இல்ல
மிஞ்சி போனா பதினஞ்சு நாள், அதையும் மிஞ்சி போனா ஒரு குண்டாசு வெளியில வந்துகிட்டே இருப்பேன். ரெண்டு கிலோ வெடி மருந்து வாங்கி எங்களை நேரா அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்
பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, பண்ணி பார்த்துப்போம்.
இல்ல அதாவது இல்ல நான் தான் சொல்லல, என்னுடைய இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுடைய அரசியல் பாதை வேற, என் அரசியல் பாதை வேற.
நான் அலுவலகத்துக்கே வரேன். என்ன அதாங்க வரணும்னா சொல்லுங்க.
என் இடத்துக்கெல்லாம் வரணும்னு நினைக்காதீங்க.
நான் ஒண்டி நான் ஒண்டி ஆளா வந்து நிக்கிறேங்க.
இது நான் சொல்றேன் என்னுடைய இல்ல நான் தான் சொல்லல, நீங்க போய் நீங்க இல்ல எங்கேயோ போய் தெருவுல போய் நில்லுங்க, அது வேற.
நான் ஒண்டி ஆளா வந்து நிக்கிறேங்க. வேணா வேணா என்ன செய்யணுமோ செஞ்சு பாருங்க, பாத்துப்போம். ஆ
எங்கிட்ட எதுக்கு?
சிந்திச்சு கொண்டு போறாருங்கிறப்ப அது பிரச்சனை இருக்கிறோம்.
சரி சரிங்கண்ணா.
ஏன்னா ஏன்னா நம்ம என்ன என்னை பத்தி அவருக்கு முழுமையா தெரியும். நம்ம நான் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது நல்லா தெரியும்.
சரி சரிங்கண்ணா.
ஏன்னா தெரியாம இருந்தா பரவாயில்ல, நம்ம வந்து தேவையில்லாம யாரோட பிரச்சனைக்கு போக மாட்டோம். நம்மள்ட்ட வந்து அது ஆளுங்கட்சியில இருக்கிற அமைச்சரையும் நம்ம நேருக்கு நேர் நின்று எதிர்த்து வீடு வரைக்கும் அருவாளோட பூந்து வெட்டி பார்த்துட்டு வெளில வந்தவனா, அதுவும் அவருக்கு தெரியும் அந்த பிரச்சனைகள் எல்லாம்.
சரி சரிங்கண்ணா. ம் ம் ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மனதைரியம் சரி, படை பலமும் சரி, பணபலத்தை தவிர பாக்கி எல்லாம் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம அண்ணன் பழகிட்டோம், அதை அண்ணன்ட்ட நம்ம காட்டக்கூடாது நாகரிகத்தோட சரி அண்ணன் முன்னால உங்க பொதுச்செயலாளர் தெரியாதனாரு நம்ம ஒதுங்கி போட்டு ஒதுங்கி இருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
திருப்பி இந்த செய்திகள் நம்ம காதுக்கு வர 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 நம்ம பொறுப்பாளர்கள் மூலம் இது நம்ம காதுக்கு வர்றப்ப நமக்கு ப்ரெஷர் ஏறுது.
சரிங்கண்ணா. இல்லை
என்ன தலைவரா திருப்பி திருப்பி மாதிரி நம்ம ஒரு தொடர்புல உள்ள ஆள் நம்ம.
சரிங்கண்ணா.
ஏன்னா ஏன்னா நான் பதிமூணு வயசுல அரசியலுக்கு வந்தவன்.
சரி சரிங்கண்ணா.
நேற்று இன்னைக்கு நமக்கு இந்த அனுபவங்கள் கிடையாது. பதிமூணு அனுபவம் பதிமூணு வயசுல இருந்து பல அனுபவங்களை கத்திருக்கேன். நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது வழக்கு ரெண்டு குண்டாசை சந்திச்சுட்டு வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
ரொம்ப சின்ன வயசு, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. நாற்பத்தி ஒன்பது வழக்குகளை சந்திச்சவன்.
சரி சரிங்கண்ணா.
என்ன முப்ப மூ ரெண்டு குண்டாசை உடைச்சு வெளியில வந்து இன்னைக்கு நம்ம நம்மளோட பாதையை மாத்தணுங்கிறதுக்காக நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிங்கண்ணா.
திருப்பி நம்மளை இது மாதிரி பேசுறப்ப நமக்கு, ஏன்னா நான் தெளிவா இருக்கிற வரைக்கும் நல்லது நல்லா இருப்பேன்.
அதான் அதாங்கண்ணா.
அதை நான் தண்ணி குடிச்சிட்டேன்னு குடிச்சு இந்த செய்திகளை என் காதுக்கு வரப்ப என்னோட என்னோட பரிமாற்றங்கள் வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இது நம்ம நடக்க கூடாதுங்கிறதுல நான் கொஞ்சம் தெளிவா இப்ப நம்ம ஒரு கட்சி வச்சிருக்கோம், ஒரு கட்சியை வழி நடத்துற நிறுவன தலைவரா இருக்கோம், நம்ம கரெக்டா கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே கூப்பிட்டு பேசிட்டோம்.
ம்
இப்ப நீங்க சொல்றதே நான் பயந்து பேசுறேன்னு அவர் நினைச்சுப்பாரு.
ம் ம்.
அவருக்கும் தெரியும் நான் திரும்பணும்னா என்ன பண்ணணும். எனக்கு ரெண்டு கிலோ வெடிமருந்து தான் உருட்டி விட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
அதான்.
ஒரு நிமிஷம் தான் எனக்கு.
சரி
என்ன மிஞ்சி போன ஒரு வழக்கு, இப்ப நீங்க பேசுனதே ரெக்கார்டு போட்டு காமிச்சாலும் வழக்கு தான் கொடுப்பாரு.
அதாங்கண்ணா.
வழக்கு நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. பத்து நாள் ஆனா வெளில வர போறோம், பதினஞ்சு நாள் மிஞ்சி போனா குண்டாசுன்னா ஒரு வருஷம்.
சரிங்கண்ணா.
ஒன்றும் உய நம்மள ஒன்றும் ஆயுள் ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ள வைக்க போறது இல்ல.
கண்டிப்பாங்கண்ணா.
நம்ம அந்த அந்த நடவடிக்கைகளுக்கு பழைய நிலைமைக்கு நம்ம திரும்ப கூடாதுங்கிறதுக்காக பொறுமையா இருக்கேன்.
சரிங்கண்ணா.
எனக்கு இங்க நான் உங்கள்கிட்ட பேசுறேன், எனக்கு அங்க நம்ம வெள்ளியங்கட கூல செந்தில் இருக்காப்புல தெரியுமா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
கூல செந்தில் என் மாமன் தான்.
சரி சரிங்கண்ணா.
என் சொந்த மாமன், மாமன் பேருக்கு கூப்பிடுறோம்ல, என் சொந்த மாமன்.
சரி சரிங்கண்ணா.
அவன் அந்த அளவுக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லிட்டு என்னன்னு பத்து பழையில விட்டு பா பாருங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
சரிங்கண்ணா.
நம்ம அந்த நடைமுறை வேணான்னு தான் நான் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள்ட்டையும் அன்பா கூப்பிட்டு சொல்லுவோம். அவங்க கூப்பிட்டு அவருக்கு அவர்கிட்ட பேசி அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணிக்கிட்டோம்.
சரிங்கண்ணா.
அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ உங்க லைனுக்கு நான் வந்திருக்கேன். நீங்க கூட யோசிக்கலாம், எதுக்கு நம்மள்ட்ட வந்து சொல்லணுங்க.
சரிங்க. இல்லைங்கண்ணா, அப்படி இல்லை. என்ன விஷயம்?
நம்ம ஏன்னா நீங்க ஒரு பொறுப்பாளர், இந்த மாவட்டத்துக்குள்ள நீங்க அந்த கட்சியில இருக்கீங்கிறப்ப நாளைக்கு நான் வந்து பிரச்சனை பண்றப்ப நீங்க தான் நாளைக்கு ஒரு வழக்குன்னா உங்களை தான் ஸ்டேஷனுக்கு வர அனுப்பி விடுவாரு.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
நீங்க தான் பொறுப்பாளர், திருவாரூர் மா திருப்பூர் மாவட்டம் போங்கன்னு.
ஆமாம்.
ஆனா நம்ம அந்த ஒரு அந்த